ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி palak keerai பொரியல் பார்க்க போகிறோம். இப்படி தான் இருக்கும் palak keerai. நீங்கள் இந்த ஓரத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே குட்டி குட்டியாக பிச்சு போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதோடனையும் அதில் கொஞ்சம் கடுகும் சீரகமும் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரியுது. இப்போ நம்ம இது கூடயே ரெண்டு வத்தல் போட்டுக்கோங்க. கீரை வந்து ஒரு கட்டு கீரை, அதுக்கு ரெண்டு வத்தல் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரியுது. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு அரை பல்லாரி வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையும் உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கீரையெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு. இப்போ கீரை இப்படி லேசாக இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லேசாக இப்படி அடியில் கூடி இப்படி திருப்பி இப்படி மேலே போட்டுருங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடிக்கோங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அப்போக்கப்போ செக் பண்ணிக்கோங்க தண்ணி இருக்கான்னு. கீரை வேகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். வெந்த பிறகு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம palak keerai பொரியல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.